ullatthil ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தியாவில் இதுவரை யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வரலாற்று மாற்றம் ஏற்பட போகுதுங்கிற ஒரு செய்தி தான் ஒரு அதிர்ச்சியானதாக இருக்குது. உச்சநீதிமன்றமே ஏழு நாள் கெடு கொடுத்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்திரா காந்தி காலத்தில் வந்த எமர்ஜென்சியை போல் இல்லை, அதை விட ஒருபடி மேலே உள்ள ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து இந்த நாட்டில் வந்துருமா? தேர்தல் திருட்டு பற்றி பீகாரில் rahul gandhi வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பேரணி ஏற்படுத்தியிருக்காரு, வாக்காளர் உரிமை யாத்திராண்டு. அதில் வந்து தன்னெழுச்சியோட லட்சக்கணக்கான மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இதை பார்த்து மிரண்ட தேர்தல் ஆணையத்துக்கு இன்னொரு கெடுபிடியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் Modi அவர்கள் வெற்றி பெற்றார்ல வாரணாசி தொகுதியில், அவர் உண்மையாக வெற்றி பெற்றாரா இல்லை தோல்வி அடைஞ்சாரா வெற்றி பெற்றதை அறிவிச்சிங்களாங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிக மோசமான ஒரு பெங்களூரில் அந்த கர்நாடகா பெங்களூரில் மத்திய தொகுதியில் நடந்த ஒரு லட்சத்தி இரநூத்தம்பது வாக்கு திருட்டை பற்றி விரிவாக எடுத்து சொன்ன rahul gandhiயோடைய அந்த பிரச்சாரம் இன்றைக்கி நாடு முழுக்க பரவிருச்சு. இல்லை நாங்கள் நேர்மையாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொன்னாலும் உங்கள் நேர்மையை பற்றி எங்களுக்கு தெரியாதா, ஏற்கனவே நிறையா பார்த்துருக்கோன்னு சொல்லி பலரும் பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அப்படி பதில் சொன்னதில் ஒரு முக்கியமானவர் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் பேசின ஒரு ஒரு நிமிட பேச்சை கேட்டுட்டு நம்ம அடுத்தபடியாக உள்ளே போவோம்.
இப்ப சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்துச்சு, வெற்றி பெற்றது யாரு? வெற்றி பெற்றது இந்தியா கூட்டணி மேயர் வேட்பாளர்ல. தேர்தல் ஆணையர் யார் அறிவிச்சாரு வெற்றின்னு?
பாஜகவை பிஜேபி.
பிஜேபி அறிவிச்சார். எப்படி தெரிஞ்சது அந்த பிழை, அந்த மோசடி எப்படி தெரிஞ்சது? அங்க இருந்த ஃபுட்டேஜஸ் வச்சுதான் தெரிஞ்சது. அப்போ அந்த ஃபுட்டேஜஸ் கிடைச்சதுனால தானே ஒரு மோசடியை கண்டுபிடிச்சோம். அந்த மோசடி கண்டுபிடிக்கப்பட்டதுனால தானே நீதிமன்றத்துல போய் அந்த காட்சி அமைப்புகளை சமர்ப்பித்து பாருங்க சார் என்ன நடந்திருக்குன்னு பாருங்க சார்னு சொன்னோன்னா அதை பார்த்துட்டு நீதிமன்றம் அந்த அறிவிப்பை நிறுத்தி வைத்து விட்டு அந்த ஆணையர் மீது அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவிட்டு உண்மையிலே வெற்றி பெற்ற வேட்பாளர் யாருன்னு மேயர் அறிவிக்கப்பட்டார். அப்ப நீதி நிலைநாட்டப்பட்டதுல. அப்ப நீதி நிலைநாட்டப்பட்டதுக்கு அடிப்படை என்ன? காட்சி பதிவு, ஆவணங்கள் கிடைச்சதுனால. இதைத்தானே சார் கேட்கிறோம். கொத்து கொத்தா நீங்க ஒரு ஒரு மணி நேரத்துல கடைசி நேரத்துல டைம் முடியிற போற நேரத்துல ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு பதிவாயிருக்குங்கிறீங்க. அந்த பூத்துல இருந்தவங்க எல்லாம் பாக முகவர்கள் பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படி ஒரு சம்பவமே இல்லை, நாங்க உட்கார்ந்துட்டு தான் இருந்தோம், இப்படி எல்லாம் அஞ்சு டு ஆறு கடைசி நேரத்துல எவ்வளவு கூட்டம்லாம் வரலையான்னு சொல்றாங்க. அப்ப நீ வந்ததுன்னு சொல்ற எலெக்ஷன் கமிஷன், அங்க இருந்தவங்க வரலங்கிறாங்க. முரண்பாடு வருது. முரண்பாடு வந்தா என்ன செய்யணும்? சரி நான் வந்ததுன்னு சொல்றேன், நீ வரலன்னு சொல்றியா, அங்க வா, இது பார் சிசிடிவி போட்டு பார், என்ன நடந்திருக்கு பாரு, எவ்வளவு பேர் வர்றாங்க பாரு, என்ன நீ வரலங்கிற சொல்லிட்டு போ. அதுக்கு தானே சிசிடிவி கேக்குறோம். அப்போ ஒரு முறைகேடுன்னு சொல்றோம், நீ முறைகேடு இல்லைன்னு சொல்ற, முறைகேடு இல்லைங்கிறத காட்சியை காட்டி விளக்கிட்டு போ. இதைத்தானே கேக்குறாரு rahul gandhi, தப்பா?
இப்படி rahul gandhi விவரமாக சொல்லியுமே தேர்தல் ஆணையம் வந்து தன் குற்றத்தை ஒத்துக்க மாட்டேங்குது. நீ வந்து பிரமாண பத்திரம் கொடு, இல்லாட்டி நீ வந்து கைது செய்யப்படுவா, இல்லாட்டி மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு சம்மந்தம் இல்லாமல் rahul gandhiயே இந்த தேர்தல் ஆணையம் மிரட்டுது. வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பரில் வந்து பீகாரில் வந்து தேர்தல் நடக்க போகுதுல, அதுக்காக வந்து சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கை அங்கே நடந்துச்சு. எஸ்ஐஆர்னு சொல்கிறாங்கள, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவைஸ், அது கடந்த மாதமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணதில் என்ன சொல்லியிருக்காங்க, நிறையா அடையாள ஆவணங்கள் இருக்குங்களா, ஒரு பதினோரு அடையாள ஆவணங்கள் சொல்லுவாங்க தேர்தல் அந்த இதில் சேர்றதுக்கு. அதில் வந்து ஆதாரை ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. இதுவே அங்கே உள்ள எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் மக்களுக்கும் பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் கொடுத்தது தானேங்க ஆதார். நாட்டில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீத மக்கள் வந்து ஆதார் எடுத்துட்டாங்களே, இவ்வளோ பேருக்கு நீங்கள் ஆதாரை கொடுத்துவிட்டு அதை நாங்கள் வந்து அந்த ஆவணப்படத்தில் ஆவணப்பட்டியலில் எடுத்துட்டோம்னா அது என்ன நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இன்னொன்று என்னென்னா, ஒரு ஐம்பது வயசு உள்ள ஒருத்தர் போயிட்டு செக் பண்ணுறாரு, என்னங்க எனக்கு வந்து விட்டு போயிருக்குன்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் வந்து நீ உன் பர்த் சர்டிஃபிகேட்டையும் கொடு, உங்கள் அப்பா பர்த் சர்டிஃபிகேட்டையும் கொடுன்னு கேட்குறாங்க. ஐம்பது வயசு உள்ள ஆளுக்கு அவருக்கே சர்டிஃபிகேட் இருக்காது, அவர் அப்பாவுக்கு எந்த காலத்தில் பர்த் சர்டிஃபிகேட் எடுக்க முடியும்? அப்போ இல்லையா, அப்போ நீ வந்து இந்தியன் இல்லை, நீ வந்து வந்தேரி அப்படின்னு அவரை லிஸ்ட்லேருந்து தூக்குறதுக்கு என்ன பண்ணுறாரு, இது ஒரு சூழ்ச்சி. இது மாதிரி இந்த பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கியிருக்கிறாங்கல்ல, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரில் அதிகமானவங்க வந்து முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், தலித் மக்கள், பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு தெரிந்த இந்துக்கள். இப்படித்தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தூக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை பற்றி அம்பலப்படுத்தி பிரபல பத்திரிகையாளர் அண்ணன் பிரியன் அவர்கள் வந்து ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம ஒரு நிமிஷம் கேட்டுட்டு அடுத்தாப்புல வீடியோக்குள்ளே போவோம்.
இல்ல, எஸ்ஐஆர்ன்ற பேர்ல, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பேர்ல அவங்களுக்கு எந்தெந்த ஓட் பேங்க் ஓட்டு போடாதோ அதெல்லாம் டெலீட் பண்ண பாக்குறாங்க. இன்னைக்கு பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் டெலீட் பண்ணிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் கேட்கறாங்க, அந்த விடுபட்ட பேர்களெல்லாம் கொடுங்கன்ட்டு. அது கொடுக்கறதுக்கு சட்டத்துல இடம் கொடுக்க முடியாது, நாங்க அந்தந்த பார்ட்டி கொடுத்துட்டோன்றாங்க. அந்தந்த பார்ட்டியை கேட்டா எங்களுக்கு கிடைக்கலன்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கே சவால் விடுறாங்க எலெக்ஷன் கமிஷன், கொடுக்க முடியாதான். ஏன் கொடுக்க முடியாது? அது நீங்க எலக்ட்ரானிக் ஃபார்மேட்ல வச்சிருக்கீங்கல்ல, மின்னணு ஃபார்மேட்ல அது இருக்கா இல்லையா? அது யார் யார் நீக்கிறீங்கன்னு உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா இல்லையா? அது அப்ப நீக்கிறவங்க எல்லாம் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு பயம். ஏன்னா நீங்க நீக்கிறது எங்க என்னன்னா, கிட்டத்தட்ட இருபது டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமா இருக்கிற இடத்துல நீங்க அதிகமா நீக்கிருக்கீங்க. அவங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நீங்க நீக்கிருக்கீங்க. அது டேட்டா தான் வெளியில வந்துருச்சு ஆக்சுவலா.
இப்போ கர்நாடகாவில் பெங்களூரு மத்திய பாராளுமன்ற தொகுதி ஒரு தொகுதியிலேயே ஒரு லட்சத்தி இரநூத்தம்பது வாக்காளர்களை போலியாக சேர்த்துருக்காங்கங்கிற அந்த தேர்தல் திருட்டை எடுத்து rahul gandhi வெளியிட்டார்ல, இதுவே ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்கிற சூழ்நிலையில் அப்படியே இந்த ஆப்போசிட்டாக பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க பாருங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க? அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரில் ஏகப்பட்ட குல்மால் நடந்திருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிச்சாங்க? அதுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, செய்தியாளர்கள் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு இருக்குல்ல, அந்த அமைப்பை ஏற்படுத்தி அதில் சுயேட்சையான தகவல் ஆய்வாளர்கள்லாம் சேர்ந்து விரைவு வாக்காளர் பட்டியலை மூணு தொகுதிகளை மட்டும் சரிபார்க்கிற பணியை மேற்கொள்கிறாங்க. ஒட்டுமொத்த தொகுதி இல்லை, ஒரு மூணு தொகுதியை நாங்கள் ட்ரையலாக பார்க்குறோம். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி இந்த மூணு தொகுதியை பார்க்குறோன்னு பார்க்குறாங்க. இந்த மூணு தொகுதியுடைய ஆய்வை பற்றி அண்ணன் பிரபல அரசியல் ஆய்வாளர் அண்ணன் மணி அவர்கள் வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. ஒரு அரை நிமிஷம் அதையும் கேட்டு நம்ம உள்ளே போவோமே.
இல்ல எலெக்ஷன் கமிஷன் இன்னும் ஏதாவது தில்லாலங்கடி வேலை பண்ணுவானான்னு தெரியல நமக்கு வந்து. இதுக்கு மேற்கொண்டு அவன் பண்றதுக்கு வாய்ப்பு குறைவு. சுப்ரீம் கோர்ட் தெளிவா போன பிறகு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் லிஸ்ட்டை போடுறா அப்படின்ட்டான். இன்னொரு முக்கியமான விஷயம், நீ ஆதாரம் வந்து குடியுரிமையை ஏத்துக்கணும்ட்டான். அதனால இனிமே தில்லாலங்கடி வேலை பண்ண முடியாது. Eighty seven percent Aadhaar coverage அங்க, எயிட்டி செவன் பர்சன்ட். இப்ப அது வந்து பீகார் வாக்காளர்களுக்கு, விடுபட்ட வாக்காளர்களுக்கு இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் கண்டிப்பா. அதுல எவ்வளவு பேர் உயிரோடு இருக்கானோ, எவ்வளவு பேர் அந்த தொகுதி அந்த மாநிலத்துல இருக்கானோ அவனுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம். நல்லதொரு தீர்ப்பு. அடுத்து வரக்கூடிய ஐந்து மாநிலங்களிலுக்கும் தேர்தல் ப்ராசஸ் ஒழுங்கா நடக்கும் என்ற நம்பிக்கையை இந்த ஐந்து மாநிலங்களை ஆளக்கூடிய பாஜக அல்லாத கட்சிகளிடம் ஏற்படுத்தி இருக்கிறது. அதுதான் உண்மை.
இப்போ மணியண்ணன் என்ன சொல்கிறாரு, தேர்தல் ஆணையத்துடைய தில்லாலங்கடி வேலை இனிமேல் நடக்காதுங்கிறாரு. மணி அவர்களை வந்து சில யூடியூப் தனியார் யூடியூப் சேனல் சிலர் என்ன பண்ணுவாங்க, அவரை விமர்சித்து இவர் வந்து பாஜக ஆதரவாளர், பாஜகவுக்கு சப்போர்ட்டாகவே பேசுவார்னு இவர் மேலே ஒரு குற்றம் சுமத்துவாங்க. அப்படி பாஜகவுடைய ஆதரவாளர்னு சொல்லக்கூடிய மணியண்ணன் அவர்களே, ஆனால் அவர் நடுநிலையாக தான் பேசுகிறாரு. அப்படி விமர்சனம் பண்ணக்கூடிய மணியண்ணனே என்ன சொல்கிறாரு, தேர்தல் ஆணையத்தோடைய தில்லாலங்கடிலாம் இனிமேல் நடக்காது, சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போட்டுச்சுங்கிறாரு. அப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வருது, என்னதான் தேர்தல் ஆணையம் தில்லாலங்கடி பண்ணிச்சுன்னு ஒரு சாம்பிளுக்கு ஒரு ஏழு எட்டு தில்லாலங்கடி இருக்குது, அதை எடுத்து நம்ம சொல்லிட்டு உள்ளே போவோம். ஒன்று, பீகாரில் பிப்ரா சட்டமன்ற தொகுதியில் காலிம்பூர்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரே வீட்டில் ஐநூற்றி ஒம்பது வாக்காளர் இருக்கிறதா தேர்தல் ஆணையம் தான் லிஸ்ட்டு கொடுக்குது.
ஆனால் அந்த அந்த ஐநூற்றி ஒம்பது ஆள் இருக்கிறதுக்கு அப்புறம் ஒரு வீடே அங்கே இல்லை, அது பின்னாடி தெரிய வருது. ரெண்டு, வேறு ஒரு வீட்டை, அதுவும் இல்லாத வீடு, அது இவங்களாம் அடிச்சுக்கிறது ஒரு வீடு இருக்கிற மாதிரி, அதில் நானூற்றி ஐம்பத்தொம்போது வாக்காளர் இருக்கிறதா தேர்தல் ஆணையம் பதிவு செஞ்சுருக்கு. மூணு, பிப்ரா, பகாரா, மோதிஹாரி அப்படிங்கிற மூணு தொகுதியை தான் இப்போ சாம்பிளுக்கு எடுத்திருக்காங்க. அதில் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு முகவரி உள்ள வீடை எடுக்கிறாங்க. இந்த மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு முகவரி உள்ள ஒவ்வொரு வீட்லையுமே இருபது பேர் முப்பது பேர் இருக்கிறதா தேர்தல் ஆணையம் பதிஞ்சு வச்சிருக்கு. இந்த இருபது முப்பது பேர் இருக்கிறதுல இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அதில் ஒரே ஒரு வீட்டில் எண்பது பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க இல்லாத ஆளுகள்லாம் சேர்த்துருக்காங்கல்ல இந்த மூணு தொகுதியில், அதையெல்லாம் வந்து வாக்காளர் சேர்த்ததுனால எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட டூப்ளிகேட் வாக்காளர்களை இந்த தேர்தல் ஆணையம் வச்சிருக்குது. பெரும்பாலான முகவரியில் அப்படி ஒரு வீடு இருக்கிறதே இல்லை அப்படின்னு ஆய்வுக்குழு சொல்கிறாங்க. அடுத்த அஞ்சு, இந்த பகாரா தொகுதியில் மட்டும் இதே போல் ஒரே முகவரி உள்ள ஒம்பது வீடுகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட வாக்காளர் இருக்கிறதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அது எப்படிங்க ஒரு வீட்டுக்குள்ளே நூற்றுக்கு மேலே இருப்பாங்க? ஒரு வீட்டில் ஆறு பேர் இருப்பாங்க, எட்டு பேர் இருப்பாங்க, பத்து பேர் இருப்பாங்க, இன்னும் ரொம்ப பெரிய குடும்பம் பத்து பதினஞ்சு பேரோட இருப்பாங்க. ஆனால் இந்த தேர்தல் ஆணையம் எடுத்திருக்க லிஸ்ட்டில் மட்டும் ஒரு வீட்டில் ஐநூற்றி ஒம்பது பேர் இருக்கிறாங்க, ஒரு வீட்டில் நானூற்றி ஐம்பத்தொம்போது பேர் இருக்கிறாங்க, ஒரு வீட்டில் நூறு பேர் இருக்கிறாங்க, இன்னொரு வீட்டில் இரநூத்தி நாற்பத்தெட்டு பேர் இருக்கிறாங்க. இப்படி ஒரே வீட்டில் இரநூத்தி நாற்பத்தி எட்டு பேராக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. அஞ்சு ஆறாவது பாயிண்ட் பாருங்கள். இந்த இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பேரும், அதாவது இன்னொரு மூணு வீடு இருக்குது, அந்த மூணு வீட்டில் வந்து நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்களாம். அதில் ஒரு வீட்டில் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பேர் இருக்கிறாங்களாம். ஏழு, இந்த இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பேர் இருக்கிறாங்கல்ல ஒரு வீடு, அந்த ஒரு வீட்டுக்குள்ளே இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ஒரே ஜாதி இல்லையா, நாலஞ்சு ஜாதியா? அது எப்படியா ஒரு குடும்பத்தில் நாலஞ்சு ஜாதி வந்திருக்கும்? பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்கிறது இல்லையா? அடுத்து எட்டு, இந்த சம்சான் பிராந்தியத்தில் உள்ள இந்த மூணு தொகுதிகளில் மட்டும் பத்து லட்சம் வாக்காளர்களில் எட்டு சதவீதம் பேருடைய முகவரி போலியானது. அப்போ கிட்டத்தட்ட எத்தனை பேர்? எண்பதாயிரம் பேருடைய அட்ரஸ்லாம் போலி. அட்ரஸ் டோர் நம்பர் கேட்டால் சைபர்னு போட்டுக்கிறது, தெருவுக்கு சும்மா புள்ளி வச்சுட்டு போயிடுறது, இல்லாத அட்ரஸ்ஸு. இப்படி எண்பது லட்சம் பேரை வந்து போலியாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இதுக்கு இன்னொருத்தர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. இதுதான் உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அதையும் நம்ம கேட்டுட்டு ஒரு அரை நிமிஷம் கேட்டு உள்ளே போவோம்.
அதனால் மக்கள்கிட்ட போவதற்கு rahul gandhi எடுத்திருக்கிற இந்த முடிவு தான் சரியான முடிவு. அது பீகார் மட்டுமல்ல, நாடு முழுவதும் மக்களிடம் செல்ல வேண்டும். தமிழகத்திலே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட போனோம். அங்க தெலுங்கானாவுல ரேவந்த் ரெட்டி அவர்கள் மக்கள்கிட்ட. வாரணாசி தொகுதியில modi ஆரம்பத்துல பின்தங்கித்தான் இருந்தார் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்பயே modi தோத்துட்டாரு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் திடீர்னு அதுக்கப்புறம் கடைசியில modi முன்னேறி வந்து ஜெயிச்சார். இப்ப இந்த நடந்திருக்க விஷயங்களை பார்த்தா வாரணாசி தொகுதியில வார்டு நம்பர் ஐம்பத்தொன்னுல ராம் கமல்தாஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார். ராம் கமல்தாஸோட வீட்டு முகவரியில ராம் கமல்தாஸுக்கு எத்தனை மகன்கள் இருப்பாங்க அப்படின்ற விவரம் வாக்காளர் பட்டியலில் இருக்கு. ஐம்பது மகன்.
ஐம்பது மயனா?
இது எப்படி சாத்தியம்னு சொல்லுங்க. பெரும்பாலான மக்களை வெளியில் கொண்டு வந்தா தான் இந்த தேர்தல் ஆணையத்தின் பிஜேபி நெருக்கடி பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே செல்லாது என்று மறு தேர்தல் நடத்துவதற்கான போராட்டத்தை தொடங்க வேண்டும். அந்த தேர்தல் என்பது வெளிப்படைத்தன்மையா இருக்கணும். குறிப்பாக இந்த எலெக்ஷன் கமிஷனை கலைக்கணும்.
இப்படி modi அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து ஜெயிச்சதே போலியாக தான் ஜெயிச்சிருக்கிறாரு, உண்மையாக தோத்த ஒருத்தரும் ஜெயிச்சதா இந்த தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குமோங்கிற சந்தேகத்தை அவரோட பேச்சிலேருந்து வெளிவருது. அதுக்கு அவர் சொல்கிற ஒரு உதாரணம் பாருங்கள். இந்த ராம் கமலேஷ்ங்கிற ஒரு ஒருத்தருக்கு வந்து ஐம்பது பிள்ளைகளாம். அது எப்படிங்க ஒரு ஆள் ஐம்பது பிள்ளை பேப்பார்? இப்படி நம்பிக்கைக்கு கொஞ்சம் கூட பொருத்தமில்லாத அளவுக்கு தேர்தல் ஆணையம் வந்து உள்ள ஆளுகளை போச்சிருக்கு. யார் இதெல்லாம் செக் பண்ண போகிறாங்கன்னு அடிச்சு விட்ருக்காங்க. இதில் இன்னொரு கூத்து பாருங்க. ஒருத்தருக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டாம், அவருக்கு பிள்ளைய ஐம்பது, அவருடைய மூத்த மகனுக்கு வயசு எழுபத்தி நாலாம். இது நம்புற மாதிரி இருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு வயசுக்காரருடைய மூத்த மகன் வயசு எழுபத்தி ரெண்டா என்ன? இவங்க வந்து எதையுமே சரி பார்க்கறது இல்லை. இது எவன் சரி பார்க்க போகிறான்னு கம்ப்யூட்டரில் சிஸ்டத்தில் எதாச்சும் ஒன்று அடிச்சு விட்டுறது. டோர் நம்பர் இல்லையா சைபர் சைபர்னு அடிச்சிடுறது. அப்பா பேர் இல்லையா ஏபிசிடி இஎஃப்னு அடிச்சிடுறது. ஏன்னா அதை அடித்தா தான் அது அடுத்தாப்புல ஓப்பன் ஆகும் சிஸ்டம். இது யார் செக் பண்ண போகிறாங்க? இது வந்து வரப்போகிறதும் இல்லை, ஓட்டு போடுறதுக்கு இந்த ஆள் வரப்போகிறதும் இல்லை. நம்ம அஞ்சு டு ஆறு மணி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே ஓட்டு பூத்து காலியாக இருக்கும். அப்போ நம்ம அடிச்சு நொறுக்கி போகிறது தானே. எந்த தொகுதியில் பாஜகவுக்கு எத்தனை பர்சன்ட் ஓட்டு வீக்காக இருக்கோ அத்தனை பர்சன்ட் ஆளை சேர்த்து அடிக்க போகிறோம். இதுக்கு என்ன ரெஃபரன்ஸ் தேவைன்னு இவங்க செய்கிற வேலைங்கிறத தெளிவாக நாடு முழுக்க அம்பலப்படுத்திட்டாரு rahul gandhi. அப்படி அம்பலப்படுத்தினாலும் தேர்தல் ஆணையம் தன் தவறை ஒத்துக்கிற மாதிரி தெரியல. rahul gandhi யை தான் குற்றம் சுமத்துது. நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் பிரமாண பத்திரம் கொடுங்க, இல்லாட்டி நீங்கள் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இல்லாட்டி உங்களை நாங்கள் வந்து கைது பண்ணுவோம் ஆய்வுன்னு மிரட்டுது. ஆனால் rahul gandhi ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறாரு. அந்த கர்நாடகாவில் பெங்களூரு மத்திய தொகுதியில் வந்து ஒரு லட்சத்தி இரநூத்தம்பது வாக்காளர்கள் எப்படிலாம் குல்மால் பண்ணிக்க டீட்டெயிலாக சொல்லிட்டாரு.
அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி சும்மாவா சொன்னார்? முதல் அந்த லிஸ்ட்டை எடுத்தார், ஆறு மாதம் வெரிஃபை பண்ணார். வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க கட்சியில் உள்ள முக்கியமான ஆளுக தலைவரெல்லாம் கூப்பிட்டு போட்டு காமிச்சார். இங்கே பாருங்கள், இவ்வளோ டீட்டெயில் இருக்குது, சரியா சரியாக இருக்குங்கன்னாங்க. அப்புறம் அந்த கட்சியில் உள்ள வக்கீல வழக்கறிஞர்லாம் கூப்பிட்டு போட்டு காமிச்சார். ஏங்க நான் எதுவும் விடுபட்டேன்னா பாருங்க. இல்லைங்க, எல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, டீட்டெயிலாக தெளிவாக சொல்லிட்டீங்க. எங்கே எந்தெந்த இடத்துல வந்து டோர் நம்பர் இல்லை, எது போலி முகவரி, யார் போலி வாக்காளர், எந்த இடத்துல நம்பர் இல்லை, எந்த வீடு இல்லாத வீடு, எந்த இல்லாத வீட்டில் எத்தனை பேர் ஐநூறு பேர் நானூறு பேர்லாம் இருக்கிறாங்க, ஒரே வீட்டில் எண்பது பேர் இருக்கிறாங்க, எல்லா விவரமும் தெளிவாக சொல்லிட்டீங்க. அப்புறம் அதுக்கு பிறகு இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவரெல்லாம் கூப்பிட்டு காட்டுறாரு, ஆ கரெக்டாக சொல்லிட்டீங்க. அப்புறம் என்ன பண்ணுறாரு, ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ப்ரெஸ் மீடியா எல்லாரும் எல்லாம் சரியாக எல்லாருக்கும் சரியாக தெரிகிறது, தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும் தவறாக தெரியுது. ஆ நீ தப்பு சொல்கிறா பொய் சொல்கிறா, இந்த ஒரே வரியை சொல்கிறாங்களே ஒழிய இவ்வளோக்கும் பதில் சொல்லியானா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ வெறுத்து போயிட்டார் rahul gandhi, இவங்கள்ட்டேருந்து பதில் கிடைக்காது, மக்கள்கிட்ட சொல்லுவோன்ட்டு என்ன பண்ணிட்டாரு, வாக்காளர் உரிமை யாத்திரான்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமான யாத்திராவை பீகாரில் இன்னைக்கு ராகுல் தொடங்கிட்டாரு. ராகுலுக்கு பின்னாடி லட்சக்கணக்கான மக்கள் தன்னெழுச்சியோட பின்னாடி போகிறாங்க. எல்லாம் முந்நூறுரூவா ஐநூறுரூவா வாங்கிட்டு இல்லை, சொந்தமாக நாங்கள் வர்றோங்க நாட்டை காப்பாற்றுறதுக்குண்டு இன்னைக்கு வந்துட்டாங்க. இப்போ கடைசியாக பேசின நண்பர் அதானே சொன்னார், modi அவர்கள் வாரணாசியில் தோற்று போயிட்டாருன்னு பின்தங்கி இருக்காருன்னு தானங்க செய்தி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர் எப்படிங்க திடீர்னு மேலே வந்தார்? அவருடைய ஒரே வீட்டில் அவர் அவர் தொகுதியில் ஒரே இந்த ராம் மோகன்தாஸ் யாரோ ஒரு பேரில் அவர் ஒரு வீட்டு ஒருத்தருக்கு மட்டும் ஐம்பது பிள்ளைங்க இருக்குங்கிறாங்க. அது எப்படிங்க ஒரு வீட்டில் ஐம்பது பிள்ளைங்க பெற முடியும், இருக்க முடியும்? அப்போ அந்த வாரணாசி தொகுதியை ஆய்வு செஞ்சால் modi கூட தோற்று தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற சந்தேகத்தை கிளப்பினார்ல. இதையெல்லாம் ஆய்வு செய்கிறதுக்கு தான் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, மக்கள் எல்லாம் தெளிவாயிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம செஞ்சால் நம்ம செய்ய முடியாத அளவுக்கு நம்மளுக்கு தேர்தல் ஆணையம் நம்மளுக்கு சாதகமாக இருக்கணுங்கிறதுக்கு தான் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மார்ச்சில் வந்து modi வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தார். என்ன அமெண்ட்மெண்ட்டு? தேர்தல் தலைமை ஆணையரை வந்து ஜனாதிபதி அறிவிக்கிறதுக்கு மூணு பேர் கொண்ட ஒரு குழு வந்து ரெக்கமெண்ட் பண்ணணும். அந்த மூணு பேர் குழு யார்? ஒன்று பிரதமர், இன்னொரு எதிர்க்கட்சி தலைவர், மூணாவதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஆனால் இந்த சட்டத்தை எப்படி modi மாற்றினார்? பிரதமர் இருக்கணும், எதிர்க்கட்சி தலைவர் வேணாட விட மாட்டாங்க, அவரும் இருக்கட்டும். ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதி வேணாம், அவருக்கு பதிலாக கேபினட் அமைச்சர், மத்திய அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் ஒரு ஆளை போட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு அந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பதிலாக அமித்ஷாவை போட்டுக்கிட்டார். இப்போ மொத்தம் மூணு பேரில் ரெண்டு பேர் யாருங்க? Modi யும் அமித்ஷாவும். எதிராக இருக்கிறது ஒரே ஆள் ராகுல் மட்டும்தான். அப்போ மூணில் ரெண்டு பேர் எடுக்கிற முடிவு தானே ஜெயிக்கும். அப்படி ஜெயிச்சு தான் என்ன பண்ணிட்டாங்க, இங்கே ஞானேஷ்குமாருங்கிற ஒருத்தரை தேர்தல் அதிகாரி, அவருக்கு ரொம்ப வேண்டிய வேண்டியவர், அவர் பாஜக ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர். ஏற்கனவே நம்ம அவர் அமித்ஷா அவருடைய ஆட்சியில் அவர் வந்து அவருக்கு இவர் வந்து செக்ரட்டரியாக இருந்தவர்.
அவரை கொண்டாந்து சேர்த்துட்டு, அப்பா நம்மளுக்கு ஜெயிக்கணியா பாஜக எல்லா இடத்துலையும், அதுக்கு என்னென்ன செய்யணுமோ நீ இஷ்டப்படி செய், உன்னை யாரும் கேட்கறது இல்லைன்னு இவர் தட்டி விட்டோன்னதே இவ்வளவு குளறுபடி நடந்திருக்குங்கிற குற்றச்சாட்டு தான் இன்னைக்கு நாடு முழுக்க வைக்கப்படுது. இதே மாதிரி பண்ண பழைய தேர்தல் ஆணையரையும் இப்போ ஆள் காணா போயிட்டார், எங்கே போனாருன்னே தெரியலை. உதவி ஜனாதிபதி என்ன பண்ணிட்டாரு, இன்னும் ரெண்டு மூணு வருஷம் அவருக்கு பதவி இருக்குது, அவர் என்னமோ ஐயோ நம்மளை மாட்டிக்கணும்னு அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா போட்டு அவர் இப்போ எங்கே போனாருன்னே தெரியலை. நாடு போகிற போக்கு எங்கே நாடு போகுதுன்னே தெரியலைங்க. இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னா இந்த தேர்தல் ஜனநாயகமே இல்லாமல் போயிடும். பாஜகவுக்கு ஆதரவாக உள்ள மாநிலங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எதிராக உள்ள ஓட்டுகளெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தூக்கிடுவாங்க. பாஜகவுக்கு எதிராக இருக்கிற மாநிலத்திலாம் அவங்க இல்லாத ஆளையெல்லாம் சேர்த்துருவாங்க. இப்போ உதாரணமாக தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா போன மாநிலம்லாம் ரொம்ப உஷாராக இருக்கணும். அதுக்கு ஒரு உதாரணத்தை ஒருத்தர் சொல்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டு டு மூணு பர்சன்ட் இருந்த பாஜகவுடைய வாக்கு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பன்னெண்டு பர்சன்ட் வந்துருச்சுன்னு சொன்னாங்களே, அது எப்படிங்க திடீர்னு எட்டு பர்சன்ட் குட்டி போட்டுச்சு? எல்லாம் இப்போ இந்த மாதிரி எஸ்ஐஆர் மூலியமாக தான். அடுத்து என்ன பண்ணுவாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இந்த பன்னெண்டு பர்சன்ட் இப்போ பதினெட்டு இருபது பர்சன்ட் ஆயிரும் பாருங்க. அதுக்கு அடுத்தாப்புல நாங்கள் நாற்பது பர்சன்ட் வந்துட்டோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டோம்பாங்க. எதுக்குமே ப்ரூஃப் தர மாட்டாங்க, ப்ரூஃப் கேட்டால் மிரட்டுவாங்க. இதுதான் பாஜகவுடைய திட்டம். இப்படிலாம் எல்லாமே நேர்மையான முறையில் தேர்தல் நடக்கணும்னா நேர்மையான தேர்தல் ஆணையம் இருக்கணும். அதனால் இப்போ இப்போ நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலை ஒட்டுமொத்தமாக ஆய்வு செஞ்சால் நிறையா குல்மால்லாம் வெளியே வந்துடும். அப்போ அதை என்ன பண்ணணும், டிஜிட்டலைஸாக லிஸ்ட்டு கொடுத்தா ஒரு நாளில் கண்டுபிடிச்சிடலாம். அப்படி கண்டுபிடிச்சி இந்த மக்களவையை கலைக்கணுண்டு எப்படி மமதா பானர்ஜி சொல்கிறாங்களோ அது மாதிரி பலரும் குரல் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மக்களவையை கலைச்சிட்டு புதிய தேர்தலை நடத்தணும். அந்த புதிய தேர்தல் இந்த மின்னணு திட்டத்தில் இருக்கக்கூடாது, வாக்குச்சீட்டு முறையில் இருக்கணும். எப்பேற்பட்ட அமெரிக்காவே இன்னும் வாக்குச்சீட்டு முறையில் தான் நடத்துகிறாங்க. அப்படி வாக்குச்சீட்டு முறையில் நேர்மையான தேர்தல் நடத்தினா பாஜக நூறு இடத்துல கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உண்மையாக மக்கள் விரும்பக்கூடியவங்களுடைய ஆட்சி வரும், இந்தியா நல்லாட்சியாக இருக்கும், இந்தியா வந்து நலம் பெறணும், வளம் பெறணும். இங்கே மக்களுக்கு இருக்கிற ஒரே அதிகாரம் இந்த ஒரு ஓட்டு, ஒரு மனிதன் ஒரு ஓட்டுங்கிறது அவனுடைய கௌரவம், அடையாளம். இது பாதுகாக்கப்படணுங்கிற கருத்து இன்றைக்கி பரவலாக பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்தோடு அப்படி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள், நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த உள்ளத்தை உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவசியம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அந்த பெல்லை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்.